வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் விருச்சிக ராசியினருக்கு வருகிற ஜூலை 2025 மாத பலன்கள், அலுவல், தொழில், வியாபாரம் நிமித்தமாக பலதரப்பட்ட மக்களை சந்தித்து அளவலாவக்கூடும். வியாபார நோக்கத்துடன் அலுவல் பணி, வியாபார தொழில் முன்னேற்றம், விரிவாக்கம், புதிய முதலீடுகள் வகையில் மூத்தோர், அனுபவஸ்தர்கள், வியாபார வல்லுநர்கள் போன்றவற்றோடு கலந்து கலந்துரையாடல்கள், கருத்துக்களை பகிர்ந்தும் அவர்களுடைய கருத்துக்களின் உண்மைத்தன்மை நல்ல புரிதலுடன் அணுகியும் வியாபார ஒப்பந்தங்கள், விரிவாக்கம் போன்றவற்றில் ஈடுபட்டு முனைப்புடன் செயலாற்றி வலம் வருவீர்கள். சிலர் சமூக சேவையாக கண் தானம், இரத்த தானம், உடல் ஆரோக்கிய பராமரிப்பு போன்ற சிறப்பு மருத்துவ முகாம்கள் சென்று கலந்து கொண்டு சிறப்புற பணிகள் செய்து வலம் வரக்கூடும். வேறு சிலர் செய்யும் தொழில் விட்டுவிட்டு புதிய வேலைக்கான முயற்சியில் இந்த மாதம் ஈடுபடக்கூடும். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களிடம் சண்டை, மனக்கசப்பு, தகுந்த நேரத்தில் வேலைகள் செய்து முடிக்காமல் ஏற்படும் சிரமங்கள் எல்லாம் அனுபவிக்கக்கூடும். சிலர் விடுப்பு எடுத்துக்கொள்வதாலும் சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று நிம்மதி தேடக்கூடும். விடுப்பில் சென்ற ஊழியர்களால் பணியில் தேக்கம், தொய்வு ஏற்படுவதை உணர்வீர்கள். சிலருக்கு அலுவலகத்தில் மூத்தோர் சந்தித்து கலந்துரையாடல், மாத கலந்துரையாடல், கருத்து பரிமாற்றம், வருங்கால செயல் திட்டங்களை வடிவமைத்து செயல்பட வேண்டிய செயல்கள், வியாபார முதலீடுகள், வியாபார பெருக்கம், புதிய ஒப்பந்தங்கள் என திட்டமிட்டு பேசி கலந்துரையாடலில் கலந்து கொண்டு வருங்கால திட்டங்களை முதலீடுகளுக்கு தேவைக்கேற்ற திட்டமிடக்கூடும். சிலருக்கு முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை செய்து வலம் வருவீர்கள். கணவன், மனைவி, மாமனார் வழியாக திடீர் பண வரவுகள், கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையிலும் அதை வருங்கால தேவைக்கு மறைத்து வைத்தும் செயல்படக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மையற்று காணப்படும். இதனால் விவாதங்கள் அடிக்கடி தலை தூக்கும், பிரச்சனைகள் வெடிக்கும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியினங்கள், காப்பீடு தொகை, முதலீடுகள் போன்றவற்றில் மிகுந்த கவனத்துடனும் ஆலோசகர்களை அணுகி அவர்களுடன் ஆலோசித்து திறம்பட செய்து முடித்து நிம்மதி பெறக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கு சிலர் விளையாட்டுப் பொருட்கள் தாராளமாக வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். சிலர் வியாபார சந்தையில் சென்று வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் பெற்று வரக்கூடும். மாணவர்கள் கல்விக்காகவும் புதிய கல்லூரி கல்வி திட்டத்திற்காக புதிய இடம், வேற்றிடம் நோக்கி பிரயாணப்படக்கூடும். இதனால் குடும்பத்தில் ஒரு வெற்றிடம், வெறுமை தோன்றுவதை உணரப்படும். சிலர் மருத்துவ ஆலோசனைகள், உடல் பரிசோதனை செய்து எளிய மருத்துவ ஆலோசனை பெற்றும் மருத்துவ ஆலோசனை மருந்துகளை உட்கொண்டும் வலம் வரக்கூடும். இதனால் உடல் ஆரோக்கியம் பேணுவர். சிலருக்கு கருச்சிதைவு இந்த மாதத்தில் உண்டாகக்கூடும். இதனால் திடீர் மருத்துவ செலவு, மருத்துவமனையில் தங்கி ஓய்வெடுத்து வரக்கூடும். இதனால் செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடும். சிலருக்கு குடும்ப சொத்தில் பாகவஸ்தி, பாகப்பிரிவினைக்காக பேச்சுவார்த்தைகள், குடும்ப பூர்வீக சொத்துக்களில் வியாபாரம் போன்றவற்றின் பேச்சுவார்த்தைகள் எழக்கூடும். பங்காளி, மாமன், அத்தை உறவு முறையில் இதனால் பிரச்சனைகள் தலை தூக்கும். அவர்களுடைய பங்குக்கான அவர்களுடைய பேச்சுக்களில் கடினமான பேச்சுக்கள், கருத்துக்கள் வெளிவரக்கூடும். இதனால் மன உடல் சங்கடங்கள், கருத்து வேற்றுமையால் நிம்மதி தொலைத்து காணப்படுவீர்கள். அரசு தொடர்புகள் வழியாக மறைமுக உதவிகள் சிலருக்கு கிட்டும். இதனால் காரியங்கள் ஆற்றி வலம் வருவீர்கள். சிலருக்கு அரசு அரசியல் தொடர்புகளாலேயே உபதிரவங்கள் உண்டாகலாம். இதனால் காரிய தடை ஏற்படும். குடும்பத்தில் மூத்தோர் மாணவர்கள், கல்வி கற்கும் மாணவர்களுக்கிடையே கோபதாபங்கள் உருவாகக்கூடும். தந்தை வழியிலான பரம்பரை சொத்துக்கள், வழக்குகள், சொத்துக்கள் பரிவர்த்தனை போன்ற பேச்சுவார்த்தைகள் முன்னேற்ற பாதையில் துவங்கக்கூடும். அடுத்த கட்டத்திற்கு வியாபார நோக்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை எடுத்துச் செல்வார்கள். சிலர் மூத்தோர் மரண செய்திகள் கேட்டு குடும்பத்தில் இன்னல்கள் உருவாகும். மரண செய்தி வருத்தமடைய செய்யக்கூடும். மரணத்தில் பங்கேற்க முடியாத சூழலும் சிலருக்கு ஏற்படக்கூடும். தந்தை, வியாபாரம், தொழில் வல்லுநர்கள் இவர்களிடையே கருத்து பரிமாற்றங்களை இந்த மாதம் அடிக்கடி செய்து மகிழ்வீர்கள். விவசாயத்தில் புதிய நவீன உத்திகள், புதிய இயந்திரங்களை கற்றும் கற்று தேர்ந்தும் வாங்கியும் அனுபவித்தும் செயலாக்கம் செய்வீர்கள். புதிய குத்தகை நிலங்கள், ஒப்பந்தங்கள் போன்றவற்றில் கையெழுத்தாகி வலம் வருவீர்கள். மனைவி பெயரில் புதிய முதலீடுகள், வாகனம், அடுக்குமாடி குடியிருப்பு போன்றவற்றில் சிலர் முதலீடு செய்து மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.